ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம்.
நாட்டு கொத்தமல்லி தழை.
இப்போ நான் வியாபாரத்துக்கு வந்தாச்சுங்க, தட்டாங்குட்டை தான்.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மல்லித்தழை எடுத்து வந்தேங்க, நாட்டு கொத்தமல்லி தழை. அப்புறம் வெள்ளிக்கிழமை எப்பவுமே லீவு விடுவேங்க.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
இன்னைக்கு சரி வேண்டாம் போகலாம், நிறையா பேர் வந்துட்டு திரும்பி போகிறாங்களாம்மா, ஃபோன் பண்ணாங்க.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
அப்புறம் நேர்லேயே சொன்னாங்க, அண்ணா நான் வந்துட்டு திரும்பி போனால் நீங்கள் இல்லை ரெகுலராக கடை போடுங்க அப்படின்னாங்க.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
சரி அவங்களுக்காக நம்ம ஒரு நாள் எதுக்கு லீவ் போடணும், நான் லீவ் போடுறது இல்லைங்க. சரி வியாபாரம் கொஞ்சம் டல்லாகுது, இன்னைக்கு வியாழக்கிழமைங்களா, நாளைக்கு வெள்ளிக்கிழமைனால கொஞ்சம் கம்மியாகு, அதனால தான் லீவ் போட்டேன்.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
சரி நான் அளவாக எடுத்து வந்துட்டேங்க, கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக எடுத்து வந்துருக்கு.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
சிறுகீரை அப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிறுகீரை சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது பாருங்க.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
பாருங்க சிறுகீரை வந்து சூப்பராக இருக்கு இன்னைக்கு.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
அப்புறம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு கொத்தமல்லி தழை அருமையாக இருக்கு.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
நாட்டு கொத்தமல்லி தழை அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்குங்க.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
அப்புறம் அரைக்கீரையும் அருமையாக இருக்குங்க. அரைக்கீரை பாருங்க, இளங்கீரை சூப்பராக இருக்கு.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
இன்னைக்கு தான் வந்து முதல் அறுப்பு அறுத்தாங்க.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
இன்னைக்கு தான் வந்து முதல் அறுப்பு அறுத்தாங்க.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
கொண்டாந்த கீரை வந்து அருமையாக இருக்குங்க, நல்லா டேஸ்டாகவும் இருக்கு. அப்புறம் கீரை செய்யறாங்க என்னன்னா கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம்.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
கீரை வந்து தழை தானே, சீக்கிரம் வெந்துக்கு. அந்த நம்ம அரிஞ்சு கழுவி போடுற தண்ணியிலேயே கீரை வெந்துக்கு.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
அதை போட்டு தண்ணி ஊற்றி காய் வேகிற மாதிரி வேக வைக்கிறாங்க.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
அது அப்படிலாம் வேக வைக்காதீங்க, கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றாதீங்க. கழுவி அலாசி போடுற தண்ணி நம்மளுக்கு தெரியாத அந்த கீரையில் ஒட்டிகிட்டு இருக்கு.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
அந்த தடி வடியும் போது அது எடுத்து போடும்போது நம்ம தண்ணி இருக்குது.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
அதனால் சிம்மில் வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கீரை வெந்துரு.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
கறியெல்லாம் கிடையாது, மட்டன்லாம் கிடையாது. கோழிக்கறியை தண்ணி ஊற்றாத வேக வைக்கிறாங்க சில பேர். நீங்கள் கீரைக்கு போய் தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறீங்க.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வியாபாரத்துக்கு வந்தாச்சு.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
இப்போ நாட்டு கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா அந்த சந்தையில் ஒரு அக்கா கீரை விற்றுருப்பாங்க மல்லி. நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன்.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
அந்த அக்காவை, சாந்தி அக்கா எனக்கு எவ்வளவோ சப்போர்ட் பண்ணுவா அப்படிங்க. உண்மையில் அந்த அக்கா வந்து சொந்தம் இல்லை, இருந்தாலும் நம்ம பழகுன பழக்கத்துக்கு ஆரம்பத்திலேயே அந்த அக்கா எப்படி பழகுனா, அந்த அக்காட்ட போய் நான் கேட்டேன் மல்லி வேணுங்கக்கா, நாட்டு மல்லிங்காட்டி எங்கே வாங்குறது எல்லாமே ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் அந்த அக்கா ஒரே மாதிரி தான் இருக்குது.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
எப்பவுமே அந்த அக்கா மாறுறதில்ல. நான் நல்லா இருக்கும்னு தான் நினைப்பாங்க.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
இன்னொருத்தரும் இருக்கிறாங்க, அவரும் சொந்தம் இல்லை, வயசானவர் தான். அவர் வந்து மாவு அரைக்கிறாருங்க. அவர் தெரிஞ்சவர் தான்.
உப்படிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
நம்ம மாவு என்ன அரைப்போம், அவர்கிட்ட போவ பேசுவோம். அவரும் அப்படித்தான், நீ நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னாரு.
புளிக்கீரை, சிறுகீரை, சிறுகீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
காலையில் அடிக்கடி சொல்லுவார். ஆனால் காலையில் வந்து சொன்னார், ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னார், நீ நான் ரெண்டு பொண்ணு வச்சிருக்கிற, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார்.
புளிக்கீரை, சிறுகீரை, சிறுகீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
ரொம்ப சந்தோஷம். சொந்தம் இல்லைனாலும் சரிங்க அவர் சொல்கிறாரு. உண்மையில அவருக்கு ரொம்ப நன்றி.
அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
அந்த அக்காவுக்கு எனக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாப்படி.
புளிக்கீரை, சிறுகீரை, சிறுகீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
அந்த அக்காவுக்கு ரொம்ப நன்றி. மல்லித்தழை வந்து அந்த அக்கா தான் வாங்கி அவங்க வீட்டிலேருந்து தான் நான் எடுத்துகிட்டு வந்தேங்க.
புளிக்கீரை, சிறுகீரை, சிறுகீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
மல்லித்தழை ரொம்ப சந்தோஷங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கீரைக்கு வந்துட்டாங்க. ஒரு சின்ன வீடியோ, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
புளிக்கீரை, சிறுகீரை.